வணக்கம். நாம இருந்துட்டு போன வருஷம் வந்துட்டு pepper எப்படி கல்டிவேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்துட்டு கொல்லிமலையிலேருந்து போட்டிருந்தோம். நேரடியாக வந்துட்டு pepper விளையிற சீசனுக்கு வந்து இந்த அறுவடை காலங்களில் இருந்துட்டு பெப்பரை எப்படி பறிக்கிறாங்க, அதை எப்படி உலர வச்சு நம்மளுக்கு பெப்பராக வருது அப்படிங்கிறத நம்ம நேரடியாக ஒரு விவசாய அண்ணங்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கண்ணா.
அந்த வணக்கம் தம்பி.
அண்ணா, வேளாண் தேச மக்கள் சார்பாக வந்திருக்கேண்ணா. நம்ம கொல்லிமலைக்கு இருந்துட்டு உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
சரிப்பா. சரிப்பா.
மிளகு இருந்துட்டு எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, பொங்கல்ல இருந்து இந்த மாதிரி கருப்பாக எடுத்தால் அதுதான் எங்களுக்கு வந்துட்டு மிளகு.
ஆமாம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள்
பொங்கல் பொங்கல் சீசன்
ஆ
நீங்கள் விளைச்சி அதை
முடிஞ்சதுக்கு பிற்பாடு தான் இப்படி.
ஆ
வந்துட்டு மரமாக வளைச்சி அது மேலே கொடி வச்சு அதுலேருந்து பெப்பரை பறித்து அதை காய வச்சு நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க.
ஆ ஆமாம் தம்பி.
எங்கேருந்து நான் ஆரம்பிக்குது இந்த மரங்கிறது?
தம்பி, மரங்கிறது வந்து இது பெரிய மரமாகும்.
மரமாகும்.
மரத்தில் வந்து மிளகு கொடி வைக்க வைக்கணும்.
மிளகு கொடி வச்சு அந்த மரத்தில் நம்ம ஏற்றி விடணும் இல்லைங்களா?
ஆமாம், மரத்தில் ஏற்றி விடணும்.
ஓகேங்கண்ணா.
ஏற்றி விட்ட அப்புறம் அது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகிறப்ப காய் வரும்.
காய் வரும்.
காய் பறித்து அது மேலே ஏறி பறித்து பொறிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மிளகு வந்து அது பொறித்து காய வச்சு அப்புறம் தான் அதை நம்ம எடுக்கணும்.
வருஷம் ஒரு தடவை தான் வருதுங்களா?
இல்லை, வருஷம் ஒரு தடவை தான் எடுக்க முடியும்.
வருஷம் ஒரு தடவை தான் மிளகு அறுவடைங்கிறது நடக்குது.
ஆமாம்.
ஓகே ஓகேங்கண்ணா. எப்படி நம்ம பறித்து அதை இது பண்ணலான்னு பார்க்கலாங்களாண்ணா?
ஆ, பார்க்கலாம் பாரு.
கண்டிப்பாக. கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு இருந்துட்டு இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். இதுக்கு பேர் ஏதாவது இருக்குங்களாண்ணா?
இல்லை, மிளகு தான்.
மிளகு தான் இது. இது பழம் காய் மாதிரி இருக்குதுங்க இல்லையா?
இல்லை, காய் அது பழுத்து வர பழுத்தை தான் எடுக்கணும் அது.
பழுத்ததுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இது காயாக தான் இருக்குது இப்போ.
ஆமாம், இது இப்போ காயாக தான் இருக்குது.
இது அறுவடை காலம். இது பிப்ரவரி அப்படிங்கிறது நம்ம கொல்லிமலையில் அறுவடை காலம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அறுவடை காலம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இது ஒவ்வொரு மரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஈல்டுங்கிறது மாறுங்களா?
ஆமாம் ஆமாம். ஈல்டு மாறினா முத்தாத மிளகு எடுக்கக்கூடாது. நல்லா முத்தினப்ப எடுக்கணும்.
ஓகே ஓகே. முத்தனப்ப இருக்கணும்.
முத்தினப்ப எடுத்தால் தான் கொல்லிமலை மிளகு.
கொல்லிமலை மிளகு
ஆமாம், அது வந்து நல்லா ஒரிஜினலாக கிடைக்கும்.
இருக்கிறதுலே நம்ம கொல்லிமலை மிளகு தான் காட்டம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், காட்டாதையும். ஆமாம், வேறு தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே கொல்லிமலை மிளகு மட்டும்தான் காரமாக இருக்கும்.
ம் காரமாக இருக்கும்.
ஆமாம், மீதியெல்லாம் பிஞ்சில் எடுத்து கர்நாடகா அந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வருது.
இது நம்ம
ஆமாம், இது கொல்லிமலையிலேருந்து வர்றதுனால இங்கே வந்து விலையும் அதிகமாக வரும்.
விலையும் அதிகமாக வரும். ஒன்று மட்டும் பறித்து காட்டுங்கண்ணா.
ஆமாம், பறிச்சு காட்டுனா பாருப்பா.
அந்த கருது ப பறித்து காட்டு.
ம், வேணுமா?
ஆ, இன்னும் ரெண்டு மட்டும் பாருங்க.
ரெண்டு பழம் எடுத்துகிட்டு வா.
ஆ, பழம் எங்கண்ணா இருக்குது?
பழம் மச்சம் எல்லாம் இருக்குன்னு பாரு. இந்த அதான் வர அங்கே இருக்கும்.
அந்த இதுலேருந்து எடுத்துக்கலாங்களா?
பழத்தை காட்டணுமா?
ஆமாம், ஒரு டிஃப்ரென்ஸ் மாதிரி காட்டிக்கலாம்.
ஆ, பழத்தை காட்டணும்.
ம்.
ம், ஏழு மச்சான் பழம் வச்சுருந்தா மச்சான்.
ஃப்ரெஷ்ஷாக நம்ம கொல்லிமலையிலேருந்து நம்ம பறித்த மிளகு.
ஓகே. கட்.
இல்லைங்களாண்ணா?
இதுதான் பழம். இதை வந்து அப்படியே ஒரு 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 மா மாதம் ஒரு பத்து நாளைக்கு போட்டு அப்படியே பழத்தை போட்டு இது பண்ணணும்னா
ம். காய வச்சிடணும் அப்படியே நம்ம.
அது வெள்ளை மிளகா வந்துடும்.
ஓஹோ!
இது இது பூரா தோல் வந்து வெள்ளையாக இது போயிடும்.
இதாயிரும்,
அழிய எடுத்துட்டு அலசி காய போட்டோம்னா இது கிலோ வந்து ஆறுநூறுவா எழுநூறுவா விற்கும்.
கருப்பாயிரும். இந்த இந்த இதுல இருந்து இதுக்கு வந்து இதுல இருந்து கருப்பாயிரும்.
கருப்பு ஆ கருப்பாயிடும்.
எல்லாமே நம்ம நேச்சரா சூரிய சூரிய ஒளியிலேயே காய வச்சிடுறோம் இல்லைங்களா?
நே கா காய வச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
ம் இதுதான்.
உங்க பேர் என்ன?
என் பேர் ராமசாமி.
ஓ!
ராமசாமி.
சூப்பர்.
ம் இதுதான் பிஞ்சு.
பிஞ்சு. ம்.
இது பிஞ்சு நல்லா முத்துணும். அதுக்கு பிற்பாடு தான் நல்லா கா காய் நல்லா வரும்.
ம். குருத்து நீளமாவும் வரும், இந்த மாதிரி
நீளமாகவும் வரும், இதுவும் வரும் நல்லா.
வரும்.
இது வந்து பிஞ்சு.
இது பிஞ்சு.
இது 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 வந்து பிஞ்சு இந்த மாதிரி வரணும்.
இந்த மாதிரி வரணும்.
ம்.
ஆமாம், நீட்டு நீட்டமாக வரணும்.
ஒரு நீட்ட நீட்டமாக வரணும்.
இது இப்போ பிஞ்சு.
ஓகே. பிஞ்சு.
பிஞ்சு.
ஆமாம்,
ஓகேண்ணா.
ஆ, நான் காய வச்சது பார்க்கலாம். ஆ, போதும் போதும் போதும்ண்ணா போதும்ண்ணா.
இந்த பாருப்பா, இதுதான் பழுத்து வர்றது பழம்.
ஓ!
அங்கே போய்க்கலாங்களா? அங்கே போய்க்கலாம்.
ரன்னிங்.
அண்ணா இது பழுத்த பழங்களாண்ணா?
ஆமாம், இது பழம்.
இது பழம்.
இதுதான் பழம், பழுத்த பழம்.
இதுக்கப்புறம் தான் நம்ம காய வைக்கணும். இது காய்.
காய வைக்கணும். காய்
காய் இப்போ இது பாதி பாதி இருக்குங்களே, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்களா?
இது பாதி பாதின்னு இந்த மாதிரி இதுவும் காய வைக்கும்போது பழுத்துரும்.
பாதி பழுத்துரும். ஓ, பிஞ்சு எடுக்கக்கூடாது.
ஆனால் பிஞ்சு எடுக்கக்கூடாது. ஆமாம்
நல்லா முத்துன மாதிரி நம்ம எடுக்கணும்.
பிஞ்சு அருவானம் பிஞ்சு மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இந்த சைஸுங்கிறது நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா?
இந்த சைஸு பார்ப்போம். இது பார்த்துங்களேன், இந்த இந்த சைஸும் அது ஒன்றா தெரியல அந்த மாதிரி.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம காய வைக்கணும். இதை தான் உலர்த்தணும் எடுத்து.
ஆமாம், காய வச்சு க்ளீனாக எடுத்து வச்சோம்னா விற்பனைக்கு வைப்பாங்க.
காய வச்சது பார்க்கலாங்களாண்ணா?
ஆ, பார்க்கலாம் வாங்க.
அதான் இந்த இதுதான் மக்களே நம்மளோட பெப்பரோட வளர்ச்சி அப்படிங்கிறது.
தம்பி தம்பி
இந்த மாதிரி காயாக இருந்து பழமாகி காய வைக்கிறோம். காய வைக்கிறது அண்ணா காட்டுறோம்.
தம்பி இதான் இதான்.
அண்ணா இதை காய வச்சது இல்லைங்களாண்ணா?
ஆமாம், இதான் காய வச்சது.
ம். இதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம்.
ஆ, சமையலுக்கு பயன்படுத்தலாம்.
இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக ட்ரை ஆகி வரணுங்க இல்லையா? இந்த மாதிரி இருக்கிறது பழுத்து இந்த மாதிரி ட்ரை ஆகி வரணும்.
ஆமாம், ட்ரை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குறைங்களாண்ணா? வெயிட்டு குறைங்களா இப்போ இதை நம்ம வெயிட்டு?
ஆ, வெயிட்டு குறையும். இது வெயிட்டு குறையும். அதாவது வந்து ஒரு மூணு கிலோ மிளகு எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ மிளகு தான் வரும்.
ம். ம். ஒரு கிலோ மேலே தான் வரும். இந்த மாதிரி காயாக எடுக்கிறப்ப மூணு கிலோ வந்ததுன்னா இந்த மாதிரி வரப்போ நம்மளுக்கு வெறும் ஒரு கிலோ தான் வருதுங்களே.
ஒரு கிலோ தான் வரும்.
ம் ம்.
ஆமாம்.
இப்போ இப்போ விற்பனைலாம் எப்படிண்ணா பண்ணிட்டுருக்கு? என்னென்ன ரேட்டு போயிட்டுருக்கு இப்போ கொல்லிமலையில் சீசன் இருந்துட்டு?
இப்போ இப்போதைக்கு இப்போ நிலவரம் வந்து ஐநூறு அறநூறு தான் விற்றுக்கிட்டு இருக்குது.
அறுநூறுவா வரைக்கும் ஒரு கிலோ வித்துட்டு இருக்கு.
ஆமாம்,
வருஷம் ஒரு தடவை தான் அறுவடை பண்ண முடியும் நம்ம.
அறுவடை பண்ண முடியும். அது நிறைய சீசன் ஆகும்போது கொஞ்சம் பத்து ரூபா முன்ன பின்ன வரும். இது க கம்மியாகும்போது அது போன வருஷமெல்லாம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரரூவா எட்நூறுரூவாய்க்கு விற்றுது மிளகு.
ஓகே ஓகேங்கண்ணா. தொள்ளாயிரரூவா எட்நூறுரூவாய்க்கு விற்ற மிளகு இப்போ அறுநூறுவாய்க்கு தான் போயிட்டுருக்கு.
ஆம், அறுநூறுவாய்க்கு போயிட்டு இருக்குது.
ம்.
ஆமாம்.
வரைக்கும் போகும், எழுநூறு வரைக்கும்.
ஆ எட்நூறுரூவா எழுநூறுவா போனது.
சீசனில் கொஞ்சம் கம்மியாக விற்கும்.
சீசனில் கொஞ்சம் கம்மியாக விற்கும்.
இப்போ மிளகு சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்.
ம்.
இந்த மிளகு சீசன் ஸ்டார்ட் ஆனோன்னா இப்போ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும்.
இது நம்ம
கம்மியாயிடும்.
ஒரு ரெண்டு மாதம் ஆகும். ஒ- ஒரு ரெண்டு மாதம் ஆனோன்னா ரேட்டு இன்க்ரீஸ் ஆகும். எழுநூறுவா எட்நூறுவா வந்துடும்.
இன்க்ரீஸ் ஆயிக்கும்.
அப்படி.
ரைட் ரைட் ரைட். இப்போ இது விற்பனைங்கிறது அறுநூறுவா கிலோவில் போயிட்டு இருக்கு. இப்போ
ஆமாம்.
ஆ,
நம்ம அதிகமாக வாங்குறப்ப கம்மியாகுங்களாண்ணா? ஐநூறு கிலோ ஒரு
ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கம்மி பண்ணலாம்.
கம்மி பண்ணிடலாம்.
ஒரு டன்னுலாம் சில பேர் கேட்பாங்கல்ல வாங்கிட்டு போகிறதுக்கு, அதெல்லாம் நம்ம இன்னும் கம்மியாக கொடுப்போம் இல்லையா?
ஆ, வாங்கலாம் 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 வா-
வாங்கலாம், இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம விளை வைக்கிறவங்களே இருந்துட்டு பொரிச்சு நம்மளுக்கு காய வச்சு கொடுத்துருவாங்களா, இல்லை நம்ம அதுக்கு தனியாக கட்டணம் கொடுக்கணுங்களா?
ஆ, இல்லை, ஃபஸ்ட்டு எல்லாம் பறித்து காய வச்சுருவாங்க.
பறிச்சு காய வச்சிருவாங்க.
எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் சலிச்சு வச்சுருவாங்க.
கொடுக்குறப்ப இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
ஆமாம், நல்லா கொடுப்பாங்க.
ஆமாம்.
அந்த இந்த ரேட்டு இருந்துட்டு ஐநூறுரூவா அறுநூறுவா வருதுங்களா?
ஐநூறுரூவா, ஒரு ஐநூற்றம்பது டு அறநூறுவா கிலோ வரும்.
ஆமாம்.
ஐநூற்றம்பதுலேருந்து ஆறுரூவா வருது. ரைட்டுங்க.
ஏலக்காவும் இருக்குது, ஏலக்காய் இருக்குது, லவங்கப்பூ இருக்குது, எல்லாமே.
ஏலக்காவும் இருக்குது. ம். ஆனால் வேளாண் தேச மக்களுக்காக இருந்துட்டு pepper எப்படி விளையுது, அது எப்படி எங்களோட கிச்சனுக்கு வருது அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க.
சரிப்பா.
நம்ம நம்ம மக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது பெப்பரோ இல்லை மாதிரி இந்த ஸ்பைஸ் ஏதாவது வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் கொல்லிமலையிலேருந்து கொஞ்சம் பண்ணி கொடுங்கண்ணா.
பண்ணி நம்மளோட ரிசார்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள்.
ஓகேண்ணா.
நான் கம்மி ரேட்டில் நாங்கள் பண்ணி தரோம்.
வாங்கி.
ஓகே,
ஓகே, நன்றி நன்றி.
கண்டிப்பாண்ணா.
நன்றி, வணக்கம்.